இந்த குட்டி பையனை தத்தெடுக்கிறவங்க எல்லாரும் ஆறு நாள்ல கோடீஸ்வரனாகி ஏழாவது நாள்ல இறந்து போயிருவாங்களாம். இதனா தெரிஞ்சும் ரொம்ப வறுமையில இருக்கிற ஒரு ஃபேமிலி இவனை தத்தெடுக்கிறாங்க. இந்த ஆசிரமத்துல இருக்கிறவங்க இந்த பையனை நீங்க சந்தோஷமா வச்சுக்கிட்டா மட்டும்தான் நீங்க நினைச்சது நடக்கும்னு சொல்லி அனுப்புறாங்க. இந்த குட்டி பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து மொத நாள் இவங்க கிட்ட இருக்கிற காசை வச்சு அந்த குட்டி பையனுக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சு அவன்கிட்ட கொடுக்குறாங்க. அவனு நல்லா சாப்பிட்டு தூங்குறான். நமக்கு நிறைய பணம் கிடைச்சா என்னென்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த கூரையை பிச்சுக்கிட்டு ஒரு கட்டு பணம் வந்து கீழே விழுது. அதை நான் பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாகி அந்த குட்டி பையனுக்கு பிடிச்ச டாய்ஸ் பொம்மைனா வாங்கிட்டு வந்து அவனை இன்னும் சந்தோஷமா வச்சுக்கிறாங்க. அதனால ரெண்டாவது நாளும் நல்லா சந்தோஷமா தூங்கிடுறான். பார்த்தா அன்னைக்கு நைட்டு எங்கேயோ இருந்து ஒரு தங்க வளையல் அவங்க கூரையில வந்து விழுது. ஆனா எவ்வளவுதான் காசு பணம் கிடைச்சாலும் இந்த லேடி மட்டும் அவன் மேல உண்மையான பாசத்தோட நடந்துக்கிறா. இதனா பாக்குற இவன் இந்த ஆறு நாளுக்குள்ள நம்ம பெரிய பணக்காரன் ஆயிருவோம், ஆனா நம்ம ஏழாவது நாள் நம்ம உயிரோட இருக்க மாட்டோம், அதனால இந்த ஆறு நாளுக்குள்ள இந்த பையனோட கதையை முடிச்சாகணும்னு நினைக்கிறான். பார்த்தா அஞ்சாவது நாளே இவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய குப்பமேடு இந்த பையன் மேல சரிஞ்சு விழ வருது. இந்த குட்டி பையனை காப்பாத்துறதுக்காக இந்த லேடி ஓடி வரா, இந்த லேடியை காப்பாத்துறதுக்காக அந்த புருஷன் ஓடி வரான். இந்த மூணு பேருமே அந்த குப்பைக்கு அடியில மாட்டிக்கிறாங்க. இப்ப இவங்க கண் முழிச்சு பார்த்தா இவங்க நினைச்ச மாதிரியே ஒரு பெரிய பங்களால கண் முழிக்கிறாங்க. அங்கேயே இவங்க நினைச்சு பார்த்த மாதிரி கட்டுக்கட்டா பணமும் கிடைச்சிருது. ஆறாவது நாளே இவன் கேட்டதெல்லாம் கிடைச்சதும் அந்த பையனோட கதையை முடிச்சிடலான்னு பிளான் பண்றான். கடைசியில இவன் கிட்ட இருந்து இந்த பையனை காப்பாத்துறதுக்காக இவன் ஒய்ஃபே இவனை போட்டு தள்ளிட்டு அவளும் இறந்து போயிடுறா.